இப்படி தீங்கு நாளிலே நாம சுற்றி சிக்கி உட்கார்ந்து கொண்டு இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருப்போமே ஆனால் அவர் நம்மை விடுவிக்கின்ற ஆண்டவர். ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என்னுடைய பேத்திக்கு மூணு வயசு ஆக போகுது. அவ இந்த காட் மார்னிங்கை கேட்கும்போது, கேட்டு முடிச்சதுமே தாத்தா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது ஆமேன் ஆமேன் என்று சொல்லுவாள். இந்த ஆமேன் என்பதற்கு அப்படியே ஆக கடவுது ஆண்டவரே என்று சொல்லி நாம விசுவாசத்தோடு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அது ரெண்டு முறை சொல்றோம்னா அப்படியே அப்படியே ஆக கடவுது ஆண்டவரே என்று சொல்லி உறுதியாய் விசுவாசத்தை அறிக்கையிடுகிறது. இந்த ஆமேன் ஆமேன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சங்கீதம் தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். நாற்பத்தி ஓராவது சங்கீதத்தை முடிக்கும் பொழுது தாவீது ஆமேன் ஆமேன் என்று முடிக்கிறார். ஏன் தெரியுங்களா பிரியமானவர்களே? இது ஒரு சிறப்பான ஜெபம். இந்த ஜெபத்துக்கு நடுவே நான் வியாக்கியானம் எதுவுமே சொல்ல போகிறது இல்லை. I am not going to explain anything. I am just going to read and just want you to pray along with me. என்னோடு கூட நீங்களும் இந்த ஜெபத்தை ஏறெடுக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஏன்னா நாற்பத்தி ஓராவது சங்கீதம் வியாதியாய் இருப்பவர்களின் ஜெபமாக கருதப்படுகின்றது. முதலாவது வசனத்திலே, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று ஆரம்பிக்கிறார். பிரியமானவர்களே, இப்படி தீங்கு நாளிலே நாம சுற்றி சிக்கி உட்கார்ந்து கொண்டு இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருப்போமே ஆனால் அவர் நம்மை விடுவிக்கின்ற ஆண்டவர். ஆமேன், ஆமேன். இங்கிருந்து தொடர்ந்து வாசித்து பார்ப்போமே ஆனால் வசனம் இரண்டு, கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார், பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான், அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்பு கொடீர். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். கர்த்தாவே, என் மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று நான் சொன்னேன். அவன் எப்பொழுது சாவான், அவன் பேர் எப்பொழுது அழியும் என்று என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் சொல்லுகிறார்கள். ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையாய் பேசுகிறான், அவன் என் இரு தன் இருதயத்தில் அக்கிரமத்தை சேகரித்து கொண்டு தெருவிலே போய் அதை தூற்றுகிறான். என் பகைஞர் எல்லாரும் என் மேல் ஏகமாய் முணுமுணுத்து எனக்கு விரோதமாய் இருந்து எனக்கு பொல்லாங்கு நினைத்து தீரா வியாதி அவனை பிடித்து கொண்டது. படுக்கையிலே கிடக்கிற அவன் இனி எழுந்திருப்பதில்லை என்கிறார்கள். என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என் மேல் தன் குதிகாலை தூக்கினான். பத்தாவது வசனம், கர்த்தாவே நீர் எனக்கு இரங்கி நான் அவர்களுக்கு சரி கட்ட என்னை எழுந்திருக்க பண்ணும். என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்திலே என்னை நிலைநிறுத்துவீர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அநாதியாய் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். ஆமேன், ஆமேன். பாருங்க, எவ்வளவு ஒரு உருக்கமான ஆழமான சத்தியம் நிறைந்த ஜெபமாய் இருக்கிறது. நீங்க நிச்சயமாக இந்த ஜெபத்தை தனியாய் உங்களுடைய அறைக்குள்ளாக சென்று பூட்டி கொண்டு முழங்காலிலே நின்று ஒரு விசை கூட இந்த ஜெபத்தை நீங்க செய்யும் பொழுது அந்த ரங்கத்திலே பார்க்கிற ஆண்டவர் பார்க்கிற உங்க ஜெபத்தை, நீங்க செய்கிற இந்த ஜெபத்தை ஆண்டவர் வெளியரங்கமாய் பலனளிப்பார். இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்துவோம். ஆண்டவரே, எங்களுடைய வியாதி, எங்களுடைய சூழ்நிலை, எங்களுடைய எல்லா இடுக்கண்களையும் நீர் அறிந்திருக்கிறீர். இப்பொழுதும் இந்த ஜெபத்தை நாங்கள் விசுவாசத்தோடு ஏறெடுத்திருக்கிறோம், ஏறெடுக்க போகிறோம், தொடர்ந்து ஏறெடுப்போம். எங்களை விடுவிப்பீர், நீர் மகிமை அடைவீர். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.